இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தவர்களில் 1 மில்லியன் மக்களுக்கு ஆங்கிலம் பேச தெரியாது என புதிய புள்ளி விவரங்கள் வெளியீடு. ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளுக்கு நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை கடத்திய நபர் கைது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ரயில் நிலையத்தில் வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் ரயில் போக்குவரத்து பெரிதும் பாதிப்பு. ஜேர்மனி திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களை ஈர்க்கும் நோக்கில் புதிய விசா திட்டம் அறிமுகம். பொதுமக்கள் மீது காரை மோதிய ஜேர்மனியர் பெரும் அசம்பாவிதத்தை தடுத்த புலம்பெயர் நபருக்கு பாராட்டு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரித்தானியாவில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்களுக்கு ஆங்கிலம் பேசத் தெரியாது என்பது புதிதாக வெளியான புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. இது புலம்பெயர்ந்தோரின் ஒருங்கிணைப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. 16 வயதிற்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களில் பெரும்பாலானோர் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் தங்களால் சரியாக ஆங்கிலம் பேச முடியாது என தெரிவித்துள்ளனர். மேலும் 1,40,000 பேர் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலத்தில் பேசத் தெரியாது என்று கூறியுள்ளனர். இந்த தரவுகள் அரசு நடவடிக்கை தேவை என்பதற்கான அழுத்தத்தை அதிகரித்துள்ளன. கடந்த 5 ஆண்டுகளில் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு மட்டும் 27 மில்லியன் பவுண்டுகள் செலவிடப்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு வெளிநாட்டவர்களை நாடுவதற்கு பதிலாக உள்ளூர் மக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்று பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளுக்கு நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் மஜித் முகமது என்பவர் லண்டனின் வெஸ்ட்மின்ஸ்டர் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். 54 வயதான முகமது ஈரான், சிரியா, ஈராக், எகிப்து போன்ற நாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோரை மத்தியதரை கடல் வழியாக இத்தாலிக்கு கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த அகதிகளின் அடுத்த இலக்கு பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளாக இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி 25ஆம் தேதி தேசிய குற்றப்புலனாய்வுத் துறையின் தேசிய நாடு கடத்தல் பிரிவு அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். தற்போது மே 1ஆம் தேதி வெஸ்ட்மின்ஸ்டர் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்த உள்ளனர். இந்த சம்பவத்தையடுத்து பிரித்தானிய அரசு சிறிய படகுகள் மூலம் புலம்பெயர்ந்தோர் நாட்டில் நுழைவதை தடுக்க புதிய எல்லை பாதுகாப்பு, அகதி மற்றும் குடியேற்ற மசோதாவை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் மனித கடத்தலை தீவிரவாத செயலாக கருதி கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கார் டு நார்ட் ரயில் நிலையத்தில் இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் ரயில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. நேற்றைய தினம் அதிகாலை 4 மணியளவில் பணியாளர்கள் ரயில் பாதையின் நடுவிலுள்ள மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த வெடிகுண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பாதுகாப்பு காரணங்களால் ரயில் சேவைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டன. இதன் விளைவாக பாரிஸின் முக்கியமான போக்குவரத்து மையமான கர் டு நார்ட் வழியாக பயணிக்க இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் போலீசார் அந்த வெடிகுண்டை செயலிழக்கச் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். கார் டு நோர்ட் ரயில் நிலையம் நாளொன்றுக்கு 7 லட்சம் பயணிகளை சேவையளிக்கிறது என்பதால் இந்த தற்காலிக பாதிப்பு பெருமளவில் மக்களை பாதிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனி திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களை ஈர்க்கும் நோக்கில் புதிய ஜெர்மன் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு விசா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் வெளிநாட்டவர்கள் ஜாப் ஆஃபர் இல்லாமல் ஜெர்மனிக்கு சென்று வேலை தேட முடியும். இது ஒரு புள்ளி அடிப்படையிலான தேர்ச்சி முறையை கொண்டுள்ளது. மேலும் முதற்கட்டமாக ஒரு வருடத்திற்கு விசா வழங்கப்படும். இந்த காலகட்டத்தில் வேலை பெற்றால் விண்ணப்பதாரர்கள் தற்காலிக அல்லது நிரந்தர வதிவுச் சான்று பெறலாம். இந்த விசாவை பெறுவதற்கான தகுதிகளாக விண்ணப்பதாரர்கள் குறைந்தது 6 புள்ளிகள் பெற வேண்டும். புள்ளிகள் கல்வித் தகுதி, தொழில்பூர்வ அனுபவம், மொழித்திறன், வயது, முன்னதாக ஜேர்மனியில் வாழ்ந்த அனுபவம் மற்றும் குடும்பத்துடன் விண்ணப்பிக்கும் நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் வழங்கப்படும். குறிப்பாக ஜேர்மனியில் வேலைவாய்ப்புகள் குறைவாக உள்ள துறைகளில் அனுபவமுள்ளவர்கள் கூடுதல் புள்ளிகளை பெற வாய்ப்பு உள்ளது. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தங்களது கல்வி சான்றிதழ்கள், வேலை அனுபவச் சான்றுகள், மொழித் தேர்ச்சி சான்றுகள், நிதி ஆதாரங்கள் மற்றும் மருத்துவ காப்பீட்டுச் சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஜேர்மனியில் வேலை தேட விரும்பும் திறமையான தொழிலாளர்களுக்கு ஒரு அமைப்பு சார்ந்த வழி கிடைக்கிறது. விண்ணப்பங்கள் ஜெர்மனியின் குடியேற்ற இணையதளம் மூலம் சமர்ப்பிக்க முடியும். மேலும் சில ஜெர்மன் தூதரகங்கள் சேவை கட்டணத்துடன் விண்ணப்பங்களை செயல்படுத்துகின்றன. இந்த திட்டம் திறமையான தொழிலாளர்களுக்கு ஜேர்மனியில் வேலை தேடுவதற்கான சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. இதன் மூலம் ஜேர்மனியில் பணியாற்ற விரும்பும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வேலை தேட ஒரு நம்பகமான வழிவகை கிடைக்கும். ஜேர்மனியின் மான்ஹெய்ம் நகரில் 40 வயதான ஜேர்மனியர் ஒருவர் 83 வயதான பெண்மணியையும் 54 வயதான ஆண் ஒருவரையும் கொன்ற சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இந்த தாக்குதலானது குறித்த நபர் மக்கள் கூட்டத்தை நோக்கி அவசியமில்லாமல் தனது காரை கொண்டு மோதியதால் இருவரின் உயிர் பறிக்கப்பட்டது. மேலும் 11 பேர் காயமடைந்தனர். இந்த கோர விபத்துக்கு பிறகு அந்த நபர் தப்பியோடி தன்னை சுட்டுக்கொள்ள துப்பாக்கியால் முயற்சித்தார். ஆனால் போலீசாரின் உடனடி நடவடிக்கையால் அவர் கைது செய்யப்பட்டார்.
இந்நிலையில் சம்பவத்தின் போது பாகிஸ்தான் நாட்டவரான ஒருவர் தைரியமாக அந்த ஜேர்மனியரை பின்தொடர்ந்தார். அவர் தனது டாக்ஸி காரை பயன்படுத்தி அந்த ஜேர்மனியரின் காரை வழிமறித்து மேலும் பயங்கரமான தாக்குதலை தடுக்க உதவினார். இந்த தைரியமான நடவடிக்கை மூலம் பலர் காயமடைந்து விடாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நகர மேயர் கிறிஸ்டியன் ஸ்பெக்ட் அந்த பாகிஸ்தான் நாட்டவருக்கு கடுமையான நிலைமையில் தைரியமாக செயல்பட்டு இச்சம்பவத்தை தடுக்க உதவியதற்கு பாராட்டுகளை தெரிவித்தார். நீங்கள் இதுவரை கேட்டது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள பொனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், பொனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.